சென்னையில் உள்ள 3 மக்களவை தொகுதிகளில் தான் குறைந்த அளவில் வாக்கு பதிவாகி இருக்கின்றது. இதற்காக காரணமாக என்னென்னவெல்லாம் பார்க்கப்படுகின்றது? தற்பொழுது எந்த அளவிற்கு வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் சொல்லுங்க.
சென்னையில் காலை 7 மணி முதலாகவே பொதுமக்கள் தங்கள் வாக்குகளை செலுத்துவதற்காக வருகை தந்தே கொண்டிருக்கின்றனர். ஆனால் குறிப்பாக ஒரு சில பகுதிகளில் வெகு சிலவே கூட்டம் என்பது குறைந்த அளவே காணப்பட்டு இருந்தது. குறிப்பாக மத்திய சென்னை பொறுத்தளவு பார்த்தோமானால் 11 மணி நிலவரப்படி 20% மட்டுமே அந்த வாக்கு என்பது பதிவாகி இருக்கிறது. இதுபோல தென் சென்னையில் 21% வட சென்னையில் 22% பதிவாகி இருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் பார்க்கும்போது 24% இருக்கிறது இந்த வாக்குப்பதிவு. ஆனால் இன்னும் நேரம் கூட கூட இந்த வாக்குப்பதிவு எண்ணிக்கை என்பது அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நாம் இப்ப இருக்கக்கூடிய பகுதி என்பது பார்த்தோமானால் டி நகர் பகுதியில் இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் பொதுமக்கள் அநேகம் பேர் தற்போது வரிசையாக வருவதை பார்க்க முடிகிறது. இருப்பினும் பார்த்தோமானால் மதிய நேரம் என்பதன் காரணமாக அருகில் இருக்கக்கூடிய இந்த டி நகரில் இருக்கக்கூடிய இந்த பூத்தில் 4 வாக்கு செலுத்தும் மையங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த ஒரு மையத்தில் மட்டும்தான் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பொதுவாக இந்த சென்னையில் பார்த்தோம்னால் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வாக்கு செலுத்தியிருந்தனர். அது மட்டும் இல்லாமல் திரைத்துறையை சார்ந்த பலரும் இன்று வாக்கு செலுத்தியதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தென் சென்னை வேட்பாளரான பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் ஆகியோர் அரசியல் கட்சிகள் வாக்குகளை செலுத்தியிருந்தனர். அது மட்டும் இல்லாமல் நடிகர்களை வைத்து பார்க்கும் பொழுது பல்வேறு பிரபல நடிகர்களும் சென்னையில் இருப்பதன் காரணமாக பல்வேறு நடிகர்களும் இங்கு வாக்கு செலுத்தியதை நம்மால் பார்க்க முடிந்தது. குறிப்பாக நடிகர் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் மற்றும் சீமா, அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் ஆகியோரும் வாக்கு செலுத்தியிருந்தனர். இது போலவே நடிகை த்ரிஷா மற்றும் பல்வேறு நடிகர்களும் வாக்கு செலுத்தியதை பார்த்து வருகிறோம். நாம் இப்ப இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வாக்காளர், அதாவது ஒரு முதியவர் ஒருவர் தனது சுவாசத்துக்காக ஒரு சிகிச்சை எடுத்துக்கொண்டு வரும் நிலையில் கூட அவர் தற்போது நேரடியாக வந்து இங்கு வாக்கு செலுத்தும் காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் தனது சுவாசத்துக்கான ஒரு கருவியை தன்னோடு மாட்டிக்கொண்டு வந்து இங்கு தனது வாக்கினை செலுத்தி வருகிறார். ஐயா, தற்போது நீங்க இப்ப இந்த நிலையிலும் அந்த வாக்கு செலுத்துறதுக்கு என்ன காரணம்?
எனக்கு இது ஒரு opportunity to express my choice, அதனால் வந்திருக்கேன்.
பொதுமக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க ஐயா?
இது 5 வருஷத்துக்கு ஒரு முறை வர சான்ஸு. உங்களுக்கு முடியுதோ இல்லையோ வந்து ஓட்டு போட்டு போங்க, அவ்வளோதான்.
உங்களுக்கு என்ன மாதிரியான சூழல்ல நீங்க இப்ப வந்திருக்கீங்க?
நான் ஆக்சிஜன் சப்போர்ட்டில் இருக்கேன். ஆக்சிஜன் சப்போர்ட்டில் இருந்தாலும் லாஸ்ட் டைம் அசம்பிளிக்கும் வந்தேன், இப்பயும் வந்திருக்கேன். நான்
உங்களுக்கு வயது என்ன ஆகுதுங்க ஐயா?
72.
தற்போது மோகன்ராஜ் 72 வயதான ஒரு முதியவர் ஒருவர், அவரோட ஆக்சிஜன் சப்போர்ட்டோடு தான் அவர் அன்றாட பணியை பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறார். 72 வயதான முதியவர் தனது ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் தற்போது இங்கு வரிசையில் நின்று தனது வாக்கினை பதிவு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மக்கள் அனைவருமே தங்களது ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும், அவர்களும் இந்த வாக்கினை செலுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக வயதானவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், இது போன்ற நோய்வாய்ப்பட்டவர்கள் கூட இங்கு வந்து வாக்கு செலுத்துவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு குடிமகனும் இது போன்று ஜனநாயக கடமை ஆற்றுவதற்காக இந்த வாக்கு செலுத்த முன்வர வேண்டும். அவர்கள் தரப்பிலிருந்து இது போன்ற கருத்துக்களும் முன்வைக்கப்படுகிறது. மோகன்ராஜ்.
சென்னையில் தற்பொழுது எந்த அளவிற்கு வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது என்பது குறித்தும், குறிப்பாக உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கும் ஒருவர் அதையும் பொருட்படுத்தாமல் வாக்களிப்பதன் அவசியம் கருதி அவர் வாக்களிக்க வந்திருப்பது குறித்தும் அவரின் கருத்துக்களையும் பதிவு செய்ததற்காக நன்றி ஷர்லி.